Hi friends, welcome our channel. இன்றைக்கி குப்பைமேனி செடியோட மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புற பயன்பாடு, வெளி பயன்பாட்டிற்கு மட்டும். இப்போ குப்பைமேனி செடியோட எக்ஸ்டர்னல், அதாவது வெளி பயன்பாடுன்னா எக்ஸ்டர்னல் பயன்பாட்டுக்கான மருத்துவ பயன்கள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது வந்து மருத்துவ குறிப்பிலேருந்து எடுத்ததை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். குப்பைமேனி செடியோட வெளி மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட வீட்டு வாசலில் எளிதாக வளர்கிற ஒரு சிறந்த மூலிகை செடி குப்பைமேனி செடி. இது வெளிப்புறமாக பயன்படுத்தப்படும் போது பலவிதமான நோய்களுக்கு நிவாரணம் தருகிறது. வெளி பயன்பாட்டுக்கு முக்கிய மருத்துவ குணங்கள் வந்து சிரங்கு, சொறி, புண் போன்ற தோல் நோய்களுக்கு குப்பைமேனி இலைகளை நன்கு அரைச்சி பசை போல் செஞ்சு பாதிக்கப்பட்ட தோல் பகுதியில் தடவுனா எரிச்சல் குறைஞ்சி புண் வந்து உலரும். ரெண்டாவது, முடி உதிர்தல் மற்றும் பொடுகு பிரச்சனைக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. குப்பைமேனி சாறு, இலைச்சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை தயிர் சேர்த்து தலைமுடியில் தடவினா பொடுகு குறைந்து முடியோட வேர்கள் வலுப்படும். மூணாவது, வாதவலி, Joint Pain மற்றும் வீக்கம். இலைகளை சூடேற்றி வலியுள்ள இடத்துல வச்சு கட்டினா வீக்கம் குறையும், வலி வந்து குறையும். நாலாவது, பாம்பு, தேள், பூச்சிக்கடி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குப்பைமேனி இலையை அரைச்சி கடித்த இடத்துல வச்சு தடவணும்னா விஷத்தன்மை பரவாமல் தடுக்க உதவும். மருத்துவ சிகிச்சையை மட்டும்தான் சேர்த்து பயன்படுத்தணும் இதை. ஏன்னா இதை நீங்கள் வந்து குப்பைமேனி இலை வச்சு அரைச்சிட்டோம் இனிமேல் விஷம் பரவாதுன்னுலாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோடு இதையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு டாக்டர் அட்வைஸ் கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, புண்ணில் உள்ள அந்த அந்த அதாவது வந்து புண்ணு வந்து ஒரு மாதிரி அடர்த்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு மாதிரி புண்ணு வந்து கொத கொதன்னு இருக்குன்னு சொல்லுவோம்ல, புண்ணு வந்து ஹெவியாக இருக்குன்னு. அதில் குப்பைமேனி இலைச்சாறை வந்து புண்ணின் மேலே வச்சு தடவுனோன்னா அந்த புண் சீக்கிரம் வடியும், அப்புறம் ஆறிடும். அதில் உள்ள சீழெல்லாம் உறிஞ்சப்பட்டு ஆறிடும். அடுத்து பார்த்தா புண் ஏற்பட்ட பகுதியில் கிருமி அழிப்பு. இது வந்து இயற்கையான ஆன்டிசெப்டிக் போல் செயல்படுது. அதனால் மீண்டும் மீண்டும் புண் வராது. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, குப்பைமேனியை வந்து வெளிப்புற உபயோகத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். உள் சாப்பிட்றதுக்குன்னா மருத்துவரோட ஆலோசனை முக்கியம். பசை அல்லது சாறு பயன்படுத்தும் முன் தோல் வந்து அலர்ஜி இருக்கான்னு சின்ன பகுதியில் வச்சு பரிசோதித்த பிறகு தான் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணும். சரிங்களா? நம்மளோட வீட்டில எல்லாம் குப்பைமேனி செடி நார்மலாக கிராமத்தில் ரோட்டு ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த செடி வளரும். இந்த படத்தை பார்த்துக்கோங்க, இமேஜை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த சொறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் குப்பைமேனி இலையே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மருந்து கடையில் குப்பைமேனி சோப்புன்னு விற்கிது. 45 ரூபாயா 50 ரூபாயான்னு தெரியல, சின்னதாக பச்சை கலரில் இருக்கும், கோழி முட்டை சைஸில் அழகாக. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறது தான் நான். நல்லா வந்து ஸ்கின் வந்து சொர சொரப்பாக இருந்தனாலும் வழுவழுன்னு ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மருத்துவ குறிப்பெல்லாம் பார்க்கணும், பயனுள்ள குறிப்பு பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.